இப்போது C S P education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, Arts டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. கல்லூரி கல்வித்துறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சுழற்சி இரண்டு முறை வகுப்புகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம் வழங்குறதுக்கான கௌரவ விரிவுரையாளருக்கான பணியிடங்கள் தொடர அனுமதியும் அதுக்கான மற்றும் ஆசிரியர் ஆசிரியர்களாக பணியாளர்களுக்கு தொகுப்பூதியம் வழங்குதல் தொடர்பாக ஒரு ஆணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு கொடுக்கப்பட்ட அரசாணை நூற்றி நாற்பதின் பார்வையில் என்று கொடுத்து கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சுழற்சி ரெண்டில் ப பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தோரு கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடங்களை தொடரவும் அதற்கான ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் தவிர்த்து தொகுப்பூதியம் உழைப்பூதியம் தொகுப்பூதியம் வழங்குவது தொடர்பாக அரசாணை தக்க நடவடிக்கையுடன் அனுப்பியுள்ளது. மேலும் இதற்கான அர அரசாணை பத்தி மூணில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை தவறாது பின்பற்றி பின்பற்றுமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொருள் தொடர்பாக சுழற்சி ஒன்றில் சுழற்சி இரண்டில் ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ பணியிடங்களின் எண்ணிக்கை, பணியமர்த்தப்பட்ட கௌரவ பெயர்கள், பாடம் மற்றும் துறை, கல்வி தகுதி போன்ற விவரங்கள் துறை வாரியாக பட்டியலிட்டு இவ்வலுவலகத்திற்கு உடனே அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்செயல்முறைகள் பெ பெறப்பட்டமைக்கான ஏ பெறல் ஏற்பினை உடன் அனுப்பி வைக்குமாறு கேள்வி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சில ஷிஃப்ட் டூக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சிலேயே வந்து இவங்களுக்கான மொத்த தொடர அமை அமைப்பதற்கான இந்த அரசாணை நூற்றி நாற்பதுன்னு இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து வெளியிடப்பட்ட நாளுங்கிறது இதுதான். இதில் வந்து ஐம்பத்தொம்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டூவில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோருக்கு தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்களை மாதாந்திர ஊதியம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மாத ஊதியமாகவும், ஸோ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மே தவிர்த்து இது மாதிரி பதினோரு மாதங்களுக்கு இவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. மேலே படிக்கப்பட்ட இந்த இதில் வந்து ஆசிரியர் ஆசிரியர் பணியிடங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இரண்டாவது படிக்கப்பட்ட கடிதத்தில் கல்லூரி கல்வி இயக்குநர் ஆணையின்படி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு தற்காலிக கௌரவர்களுக்கு தொகுப்பூதியமும் அடிப்படையில் அதன்படி அதனை பயன்படுத்தி அவர்களுக்கு வந்து சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. மேலே படிக்கப்பட்டுள்ள இரண்டாவது உள்ள பார்த்து ஆய்வு செய்து ஐம்பத்தொம்பது கல்லூரிகளுக்கு நிதி ஒதுக்கீடு மூலமாக மொத்தம் நாற்பத்தாறு கோடியே இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூறு மட்டும் நிதி ஒப்பளிப்பு செய்யப்படுகிறது. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு கௌரவ தற்காலிக கௌரவர்கள் இடமே பணியிடங்கள் பல்கலைக்கழகம் யூஜிசி நிர்ணயித்துள்ள கல்வி தகுதியின் மற்றும் பிற விதிகளின் அடிப்படையில் மட்டுமே தொடரப்பட வேண்டும். பதினோரு மாதங்கள் பணிபுரியும் கௌரவர்கள் த தங்களது பணிக்காலத்தில் இடைநிற்றம் ஏற்பட்டால் இறப்பேற்றாலோ இதை இதர காரணங்களின் அடிப்படையில் பணி காலிப்படை உருவாகும் நிலை அப்பணியிடம் அரசின் அனுமதி பெற்ற பிறகு நிரப்பப்பட வேண்டும். கௌரவர்கள் பணியிடத்திற்கு நியமனங்கள் அரசாணை இருநூத்தி ஏழு முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் நூற்றி ஐம்பத்தொன்னாவது அரசாணை இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபது அரசாணை இரநூத்தி அறுபத்தொம்போது க உயர்கல்வித்துறை இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய அரசாணையில் குறிப்பிட்டப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின்படியே மேற்கொள்ளப்பட வேண்டும். தற்காலிக தொ கௌரவர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொகுப்பூதியம் மார்ச் இருபத்தஞ்சி இருபத்தாறு நிதியாண்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள எம்மாத தொகுப்பூதிய பட்டியலினை சம்பளம் மற்றும் கருவூல சார்நிலை கருவூலங்களை அம்மாத இறுதி நாளே, அந்த மார்ச் மாத சேலரி அந்த மாதத்திற்குள்ளாகவே அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி ஷிஃப்ட் ஒன்றுக்கும் இண்டிவிஜுவல் ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இணைப்பு ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா பொதுக்கல்வி, பல்கலைக்கழக மானியக்குழு கல்வியும், அரசு கலை மற்றும் க கல்லூரிகளும் கல்வி நிறுவனங்களும் மாநில செலவினங்கள் மூலமாக அரசு கல்லூரி ஆலங்குடி, அந்தியூர் ஒப்பளிக்கப்பட்ட கௌரவராக எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஏழாம் கல்வியாண்டுக்கான எத்தனை பதினோரு மாதத்துக்கான சேலரி எவ்வளோ அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா government arts and science college Alangudi, government arts and science college Anthiyur, இது வந்து ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ ஷிஃப்ட் ஒன்றுக்கு உள்ளது. அதே மாதிரி ஜிஎஸ்சி கும்பகோணம் அரக்கோணம் பத்தொம்போது, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறந்தாங்கி இருபத்தி ரெண்டு, அரசு கலை மற்றும் அரவக்குறிச்சி ஏழு, அரியலூர் ஐம்பத்தொம்போது, அருப்புக்கோட்டை பதினெட்டு, அரசு அறிஞர் அண்ணா கல்லூரி ஆத்தூர் அறுபத்தி ரெண்டு, அரசு கல்லூரி ஆண்டிப்பட்டி பத்தொம்போது, அவினாசி, செங்கல்பட்டு, நந்தனம் கல்லூரி சென்னை, ராதா ஆர்கே நகர் காலேஜ், அம்பேத்கர் வியாசர்பாடி கல்லூரி, Cheyyar Arignar Anna government arts and science college Cheyyar, அரசு கலைக்கல்லூரி சிதம்பரம், அரசு கலைக்கல்லூரி கோயம்புத்தூர், பெரியார் கலைக்கல்லூரி Cuddalore and Dharapuram government arts college, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தருமபுரி தொண்ணூறு, அரசு கலைக்கல்லூரி ஏர் ஏரியூர், ஜிஎஸ்சி செஞ்சி, அரசு கல்லூரி கூடலூர் எழுபத்தொன்று, குடியேற்றம் எழுபத்தி ஏழு, அரூர் இருபத்தி ஏழு, ஓசூர் இருபத்தி ரெண்டு, எடப்பாடி முப்பது, அரசு கலைக்கல்லூரி ஜம்புக்குளம் ஒன்பது, அரசு கலைக்கல்லூரி ஜெயங்கொண்டம் பதினஞ்சு, அரசு கலைக்கல்லூரி கடலாடி பதினொன்று, அரசு கலைக்கல்லூரி கடையநல்லூர் முப்பது, கள்ளக்குறிச்சி கல்லூரி இருபத்தி நாலு, காங்கேயம் கல்லூரி இருபது, கன்னியாகுமரி நாற்பத்தி ஆறு, அழகப்பா அரசு கலைக்கல்லூரி காரைக்குடி நாற்பது, கரங்கக்குடி முப்பத்தி ஏழு, கரு அரு கரூர் நாற்பத்தி ஏழு, டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காட்டு அரசு கலைக்கல்லூரி காட்டுமன்னார் கல்லூரி பதினேழு, குமாரபாளையம் இருபத்தி நாலு, G S C government arts college G S C Kottur பதினேழு, கோவில்பட்டி முப்பத்தஞ்சு, கிருஷ்ணகிரி நாற்பத்தொம்போது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குடவாசல் பதினேழு, அரசு கலைக்கல்லூரி குளித்தலை ஐம்பத்தி மூணு, ஆடவர் கல்லு க கலைக்கல்லூரி கும்பகோணம் எழுபத்தொம்போது, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குத்தாலம் இருபது, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி லால்குடி முப்பத்தி ஏழு, புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாதனூர் பதினொன்று, ஜிஎஸ்சி கல்லூரி நாற்பத்தி ம மணல்மேடு நாற்பத்தொன்று, அரசு கலைக்கல்லூரி மணப்பாறை பன்னிரெண்டு, மாயிரா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மன்னார்குடி அறுபத்தைந்து, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மானூர் ஆறு, அரசு கலைக்கல்லூரி மேலூர் பத்து, மேட்டுப்பாளையம் இருபத்தி ஆறு, ஜிஎஸ்சி மேட்டூர் இருபத்தி ரெண்டு, மொடக்குறிச்சி ஐம்பத்தி நாலு, முதுகுளத்தூர் பதினேழு, முசிறி முப்பத்தி ரெண்டு, நாகலாபுரம் இருபத்தாறு, நாகப்பட்டினம் முப்பத்தி மூணு, நாகர்கோயில் பன்னிரெண்டு, நாமக்கல் எழுபது, நன்னிலம் முப்பத்தெட்டு, நெம்மேலி இருபத்தி ஒன்று, ஒட்டஞ்சத்திரம் எட்டு, பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் பாலக்கோடு இருபத்தி மூணு, புரட்சித் தலைவர் அம்மா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பல்லடம் பத்தொம்போது, பாப்பிரெட்டிப்பட்டி இருபத்தாறு, பரமக்குடி, பெண்ணாகரம், பெரம்பலூர், பேராவூரணி, பெரும்பாக்கம், பொள்ளாச்சி, பொன்னேரி, புதுக்கோட்டை, பூலாங்குறிச்சி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், ராசிபுரம், ரெட்டியார் சத்திரம், ரிஷிவந்தியம், சேலம், சங்கரன் கோவில், ரெட்டியார் சத்திரம், ரிஷிவந்தியம் அரசு கலைக்கல்லூரி சேலம், சங்கரன் கோவில், சத்தியமங்கலம், சாத்தூர், சீர்காழி, சேந்தமங்கலம் அரசு கலைக்கல்லூரி செற்காடு, சிவகங்கை, சிவகாசி, ஸ்ரீபெரும்புதூர், திருவரங்கம், திருவில்லிபுத்தூர், சுரண்டை, தாளவாடி, தளி, மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி தஞ்சாவூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தரங்கம்பாடி இருபத்தி ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தென்னாங்கூர் இருபத்தெட்டு, கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரி திண்டிவனம், திருச்சுழி பதினொன்று, திருக்காட்டுப்பள்ளி பதினான்கு, திருக்கோயிலூர் பன்னிரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருமங்கலம் முப்பத்தி நான்கு, திருமயம் பதிமூணு, திருப்பத்தூர் திருப்பத்தூர் முப்பத்தாறு, திருப்பூர் கல்லூரி திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்க திருத்தணி, அரசு கலைக்கல்லூரி திருத்துறைப்பூண்டி, திருவாடானை, கலைஞர் கருணாநிதி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருவண்ணாமலை, திருவிக்கா அரசு கலைக்கல்லூரி திருவாரூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருவெண்ணைநல்லூர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திட்டக்குடி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திட்டமலை, தொண்டாமுத்தூர், திருவொற்றியூர் அரசு கலைக்கல்லூரி திருச்சி, தந்தை பெரியார் அரசு கலைக்கல்லூரி திருச்சி, அரசு கலைக்கல்லூரி உதகமண்டலம், அரசு கலைக்கல்லூரி உடுமலைப்பேட்டை, டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உத்திரமேரூர், வடலூர், வால்பாறை, வானூர் அரசு கல்லூரி வேதாரண்யம், வேடச்சத்தூர், வீரபாண்டி, முத்து முத்துரங்கம் அரசு கலை வேலூர், வேப்பந்தட்டை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விழுப்புரம், திரு கொளஞ்சியப்பர் அரசு கல்லூரி. மொத்தம் இதுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரி ஒதுக்கப்பட்ட மொத்த கௌரவ விரிவுரையாளரின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. இதன் மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மொத்தம் நான் படித்த அந்த கல்லூரிகள் நூற்றி முப்பத்தி நாலு கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ஏழு கோடி பதினோரு மாத செலவினமாக பதினோரு மாத செலவினமாக இதை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வெளியிடப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று ஜூலை மூன்று இது வெளியிடப்பட்ட நாளாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இணைப்பு ரெண்டில் பார்த்தீங்கன்னா மகளிர் கல்லூரிகள் வரிசையாக வருது. மகளிர் கலைக்கல்லூரி ஆலங்குளம், பர்கூர், ராணிமேரி கல்லூரி, காயிதே மில்லத் அரசு கலைக்கல்லூரி, பாரதி ம மகளிர் கல்லூரி, ஏவி முத்தையா மகளிர் கலைக்கல்லூரி, காரியமங்கலம் மகளிர் கல்லூரி, கொடைக்கானல், கூத்தாநல்லூர், கிருஷ்ணகிரி, கும்பகோணம் மகளிர் கலைக்கல்லூரி, மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரி மதுரை, தருமபுரம் ஞானாம்பிகை அரசு மகளிர் கல்லூரி மயிலாடுதுறை, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி நாமக்கல், அரசு மகளிர் கல்லூரி நிலக்கோட்டை, அரசு மகளிர் கல்லூரி ஒரத்தநாடு, அரசு மகளிர் கல்லூரி பரமக்குடி, புதுக்கோட்டை மகளிர் கல்லூரி, புளியங்குளம் மகளிர் கல்லூரி, ராமநாதபுரம் மகளிர் கல்லூரி, மகளிர் கல்லூரி சேலம், மகளிர் கல்லூரி சாத்தான்குளம், சிவகங்கை மகளிர் கல்லூரி, குந்தவிநாச்சியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தஞ்சாவூர், எல்ஆர்ஜி மகளிர் கலைக்கல்லூரி திருப்பூர், ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி திருநெல்வேலி, அரசு மகளிர் கல்லூரி வேப்பூர் அண்ட் விழுப்புரம், அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வாலாஜாபேட்டை. இது மொத்தம் வந்து இருபத்தொம்போது மகளிர் கல்லூரிகளுக்கு இதில் இருக்கிற மொத்த டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று. பதினோரு மாதங்களுக்கான இது செலவினங்களாக சொல்லப்படுற துறை மொத்த தொகை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபாய். இதுவும் வெளியிடப்பட்டிருந்த தேதி ஜூலை மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
இணைப்பு மூணில் கல்வியியல் கல்லூரியும் இதில் சொல்லியிருக்காங்க. கல்வியியல் கல்லூரியில் சைதாப்பேட்டை பிஎட் காலேஜஸ் ஏழு, குமாரபாளையம் ஒன்று, ஒரத்தநாடு கல்வியியல் பிஎட் காலேஜ் ஆறு, புதுக்கோட்டை கல்லூரி ஐந்து, வேலூர் ஆறு. மொத்தம் பார்த்திங்கன்னா கல்வியியல் கல்லூரிகளில் ஒப்பளிக்கப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கை மொத்த கல்லூரி ஐந்து. மொத்த கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கை இந்த ஐந்து கல்வியியல் பிஎட் காலேஜஸில் பார்த்திங்கன்னா இருபத்தைந்து, அறுபத் அறுபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்துக்கலாம். இதுவும் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இணைப்பு நாலில் சொல்லப்பட்ட வெல்லிங்டன் சீமாட்டி கல்வியியல் மேலாண்மை சென்னை ஒப்பளிக்கப்பட்ட கல் கௌரவ எண்ணிக்கை ஆறு. அது மாதிரி ம அரசு மகளிர் கல்வி கல்வியியல் கல்லூரி, இது ரெண்டுமே விமென்ஸ் பிஎட் காலேஜஸ் ஐந்து கௌரவ கொடுத்துருக்காங்க. மொத்தம் இது பதினோரு கௌ கௌரவர்களுக்கான ஒப்பளிக்கப்பட்ட தொகையாக இருக்குது. அதே மாதிரி மொத்த தொகை மூணு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம். இதுவும் பார்த்திங்கன்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று தான் இதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் கௌரவர்களின் மொத்தம் வந்து கல்லூரிகளுக்கு எவ்வளோங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இண்டிவிஜுவல் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது இதுதான். இண்டிவிஜுவல் அலாட்மெண்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சேலரி வந்து கடந்த ஏப்ரல் மாதத்திற்கும் இப்போ இருக்கிற ஜூன் மாதத்திற்குமான சேலரி வந்து இது எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். கௌரவர்களுக்கான சேலரி மற்றும் இது மாதிரியான ரெகுலர் வீடியோஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எதுக்கு இது நாங்கள் சொல்கிறோன்னா அதிக வியூஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக போகிறது இல்லை. அதனால் வந்து நீங்கள் ரெகுலராக இது மாதிரியான சப்போர்ட் பண்ணாத இது மாதிரியான வீடியோஸ் நாங்கள் ரெகுலராக ஜெனரேட் பண்ண முடியும். Thank you so much for வாட்சிங் this video. இது மாதிரி இப்போ ஜெனரேட் பண்ண சேலரிக்கு அலாட்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் ஒன் ஷிஃப்ட் டூ இது ரெண்டுக்குமே வந்து இப்போ வந்து இண்டிவிஜுவல் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கடந்த ஏப்ரல் மாதத்திற்கும் இந்த ஜூன் மாதத்திற்குமான சேலரி வந்து இப்போ ஜெனரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ஃப்ரீ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை நிறைய ஃபேக்கல்ட்டிக்கோ இல்லை புதுசாக இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கோ இல்லை நிறைய டிஆர்பி ஆஸ்பிரண்ட்டாக இருக்கட்டும், இது வந்து நீங்கள் arts T R B, P G T R B, polytechnic T R B இது மாதிரி நிறைய இதுக்கும் நம்ம போட்டுட்ருக்கோம். இன்னும் வெகு விரைவில் இன்னும் நிறைய புது புது வேறு வேறு சப்ஜெக்ட்ஸுக்குமான மெட்டீரியலை இனிமேல் ஃபோல்டர் வைஸில் போடுவோம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஆடை நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. இப்போ அதை எப்படி லாகின் பண்ணி உள்ளே போகிறதுக்கான லிங்க் அந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரியான உங்களுக்கு வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது மாதிரி தேவை தேவைப்படுங்கிறதையும் நாங்கள் ரெகுலராக இதை அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, Arts T R B, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக இதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். C S P Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.